சாமியும் பார்க்கணும். தாங்கள் அணிந்திருக்கிற தங்க நகைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். தாயுள்ளம் கொண்ட தாய்மார்களே, சகோதரிகளே, மிக மிக கவனமாக இருந்து கள்ளழகர் பெருமானை தரிசிக்குமாறு மதுரை மாவட்ட காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கள்ளழகர் கோட்டை வாசலுக்கு மிக மிக அருகில் வந்துவிட்டார். பாதசாரிகள் சற்று ஓரமா செல்லுங்க. பெண்கள் தங்களுடைய தங்க நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள், கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அழகரையும் பார்க்கணும், தாங்கள் அணிந்திருக்கிற தங்க நகைகளையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தாய்மார்களே, சகோதரிகளே, கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். உங்க செல்ல குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். கை குழந்தை, பச்சிளம் குழந்தை வச்சிருக்கிறவங்க கூட்ட நெரிசலுக்குள்ள சிக்காதீங்க. கொஞ்சம் முன்னாடியே அட்வான்ஸா போயிருங்க. கூட்ட கூட்ட நெரிசலுக்குள்ள சிக்காதீங்க. கை குழந்தை வச்சிருக்கிற தாய்மார்கள் கூட்ட நெரிசலுக்குள்ள சிக்காதீங்க. வழிவிடுங்க. இளைஞர்கள்லாம் சாமியை கொண்டு வர்றதுக்கு வழிவிடுங்க. இளைஞர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு காவல்துறைக்கு. ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. சாமியை தூக்கிட்டு வரவங்க சும்மா விளையாட்டுக்கு தூக்கிட்டு வரல, பயபக்தியோட கொண்டு வராங்க. அதுல நீங்க இடையூறு பண்ணாதீங்க. கேட்டு பக்கத்துல இருக்கிறவங்க அப்படியே நில்லுங்க. ரொம்ப நேரமாக, நீண்ட நேரமாக ஆவலோட எதிர்பார்த்த வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்க கோட்டை வாசலை வந்தடைந்து விட்டார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய செல்ல குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். கூட்ட நெரிசலுக்குள்ள விட்டு தவிர்த்து விடாதீர்கள். அழகர் அழகரை பார்க்கறது முக்கியம் தான். அதே நேரத்துல பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க. தங்களுடைய தங்க நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தங்களுடைய செல்ல குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து அவரவர் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அழகரை பார்ப்பது முக்கியம் போல் உங்களுடைய பொருட்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள் என மதுரை மாவட்ட காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கரகோஷம் எழுப்புங்கள். எந்த ஒரு இடையூறும் பண்ணாதீங்க. இளைய சமுதாயமே கம்பீரமாக கோட்டை வாசலை தாண்டி சிங்க நடை போட்டு வந்து கொண்டிருக்கிறார் அழகர். அருமையாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார் அழகர் பெருமானை. யாரு யாரும் தொடாதீங்க. பக்தர்கள் மட்டும் சாமியை தூக்கிட்டு வருவாங்க. அந்த பெண்மணிகள் கொஞ்சம் உள்ள இருக்கிற பெண்மணிகள் கொஞ்சம் வெளியில வெளியில வாங்க. அந்த சாமிக்குள்ள இருக்கிற ரெண்டு பெண்மணிகள் கொஞ்சம் வெளியில வாங்க.
அந்த தேர்கிட்ட வழி விடுங்க. அந்த தேர்கிட்ட சாமியை தூக்கி வைப்பாங்க. அதுக்கு தயவு செய்து பொதுமக்கள் இடையூறு இல்லாமல் இல்லைங்க. கிட்ட கிட்ட கொண்டு போங்க. கொஞ்ச நேரம் பாட்டை நிப்பாட்டுப்பா. ஏய், கொஞ்ச நேரம் நிப்பாட்டுப்பா. காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொண்டை தண்ணி வந்த கத்துறோம். தயவு செய்து பொதுமக்கள், தாய்மார்கள் தங்களுடைய தங்க நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.